எல்லாருக்கும் வணக்கம் மறுபடியும் கதை நாயகனா என்னைய பெற்று பெற வச்சுருக்காங்க இங்கே கிரே செந்தில் உங்க மூலமா இந்த நேரத்துல நான் பெரிய நன்றி சொல்லிவிட்டேன் ஒரு நடிகனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அந்த வாய்ப்புக்கு கிடைச்ச வாய்ப்பு அடுத்தடுத்து தக்க வச்சிருக்க சில வாய்ப்புகள் அமையுறது அது இறைவனோட ஆசீர்வாதம்னு சொல்லுவாங்க எனக்கு மறுபடியும் ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதம் கிடச்சிருக்கு நினைக்கிறேன் ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஆரம்பத்திலிருந்து உழைப்பு கடைசியா வந்து உங்ககிட்ட ஒரு ஷோ பார்த்துட்டு நீங்க அவ்வளவு பேர் உள்ள வந்து நீங்க அவ்வளவு பேசினீங்க இந்தோர் கிளாக்கில் நிறைய பேர் நான் எதிர்பார்த்தாலும் எனக்கு அவ்வளவு ஃபோனு வந்துச்சு அவ்வளவு ஃபோனு அவங்க பேசுறப்ப எனக்கு ரொம்ப சிரித்து மாதிரியா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் செகண்ட் ஆஃப் பார்த்துட்டு சொல்லணும்னு சொன்னாங்க செகண்ட் ஆஃப் பார்த்துட்டு எல்லாரும் அதை விட எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துடுங்க இந்த படத்தை உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பா அந்த தனங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புறேன் மேலும் இதை மக்கள்கிட்ட அது உங்களுக்கு சொல்ல தேவையில்லை ஒரு வெற்றி படத்தை எப்படி கூட சேர்க்கணுமா நீங்க சேர்த்துன்னு நினைக்கிறேன் டீம் சார்பாகவும் இயக்குநர் சார்பாகவும் தயாரிப்பாளர் சார்பாகவும் கேமரா சார்பாகவும் சார்பாகவும்

எல்லாமே இந்து கேரக்டர் சாமியார் அம்மெல்லாம் வச்சுட்டு கேரக்டர் எதுக்காக உள்ள எடுத்துக்க இஸ்லாமிய சமுதாயத்தை மாற்று எதுக்காக ஒரு படம் நல்லா முஸ்லீம் வரும் சாமி கோயில்ல இருக்கிறவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வரணும்னா இயல்பா இதுதான இருக்கும் வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க அதுக்குள்ள குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும் கோயில சுத்தி கதை போது அதுபா அப்படிதான் நடக்கும் தான் முதல் முறையா இது முஸ்லீம்ஸ் காமிச்சு இது ஜாதி மாறவுமே நடக்காது எல்லாமே நடந்துட்டு இருக்கிறார் இது எங்களுடைய கற்பனை அதுக்குள்ள எது கதைக்கு அதான் இப்போ சொல்லுங்க நடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்

அதை கடைசியில காய இது செங்கல் சூழ்நிலை அந்த பர்வீனையும் அந்த மாதிரி சீன் வைக்கிறதான் கேட்டாரு ஏன்னா வேலண்டரியா அந்த சீன் இந்த மாதிரி காமெடி தான் அதாவது காமெடி தான் அவங்களை தூக்கி குளத்துல இருந்து தூக்கிட்டு வர்றப்போல்லாம் போலீஸ்காரங்க மட்டும் இல்ல நமக்கே ஒரு சின்ன சந்தேகம் முடிஞ்சுது

செங்கல் சூழல இருக்கிறதுனால அந்த கலர் வச்சோம் சூரியனா படம் ரொம்ப நல்லா இருக்குண்ணா நீங்க எந்த எக்ஸ்பெக்டேஷனோடையும் வராதீங்க நான் உனக்கு தரேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு படம் வெற்றிமரன் சார் வந்து கருடன் அப்படிங்கிற தலைப்புல வந்து விஜய் சார வச்சு ஒரு படம் பண்றதா சோசியல் மீடியாவில ஏகப்பட்டதுனால வந்து இந்த மெசேஜ் வந்து போயிட்டே இருந்தது அது அந்த நியூஸ் உங்களுக்கு தெரிஞ்சுதான் இந்த கதை தான் அப்படின்னு தெரிஞ்சுதான் நீங்க பண்ணீங்களா இல்ல அந்த கதை இது இல்லையா அது வேற கதையா உங்களுக்கு அந்த கதை பத்தி ஏதாவது தெரியுமா ஒரு பேன் தான் பேன் போஸ்டர் தான் அதுவும் வெற்றி சார் அது இல்லைன்றது அப்படியே முன்னாடியே சொல்லிட்டாரு இந்த தலைப்பு நாங்க இந்த கோயில் சுத்திய கதைன்றதுனால ஒரு தலைப்பு தேர்ந்தெடுக்கும் போது திருடுற தலைப்பு எங்களுக்கு பிடிச்சிருந்தது அது இருக்காதோ நினைச்சு நாங்க இதுல கேட்டோம் ஜென்ரலா தலைப்பு வைக்கும்போது நம்ம போய் கேட்கணும் அப்ப கேட்கும்போது அது அவைலபிளா இருந்துச்சு அதனால அந்த தலைப்பை பயன்படுத்தும் அதுக்கு ஒரு சின்ன சின்ன இப்ப வெயிலன் அவார்ட்ல வந்து

All right, Thank you